Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று பல மாதங்களாக அங்கேயே இருக்கக்கூடிய சூழல் உருவான நிலையில் அவர்களை அழைப்பதற்காக அனுப்பப்பட்ட டிராகன் விண்கலம் அந்த சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், தற்பொழுது சர்வதேச விண்வெளி மையத்தை அந்த டிராகன் விண்கலம் அடைந்திருக்கிறது. எவ்வளவு நாட்களுக்கு பிறகு பூமிக்கான அந்த பயணத்தை அவர்கள் தொடங்க வாய்ப்புள்ளது?
அபிநயா, நீங்கள் குறிப்பிட்டதுபடி சுமார் ஒன்பது மாத அந்த விண்வெளி பயணத்தை முடித்து முடித்துக்கொண்டு பூமி திரும்புவதற்காக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகிய இருவருமே தற்போது தயாராகி வருகின்றனர். புட்ச் வில்மோர் ஆகிய இருவருமே தயாராகி வருகின்றனர். நேற்று அனுப்பப்பட்ட அந்த டிராகன் விண்கலமானது தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அது டாக்கிங் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது டீப்ரெஷரைசிங் என்று சொல்வார்கள். அதாவது இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் மற்றும் இந்த டிராகன் விண்கலம் ஆகிய இரு இரத்திலும் ஒரே அழுத்தம் இருக்க வேண்டும். அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த இரு இந்த டிராகன் மற்றும் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இது இருவர் இதிலுமே அந்த அழுத்தமானது ஒரே நிலையில் வரும்போது அவர்கள் அந்த புதுசாக தற்போது நேற்று பூமியிலிருந்து சென்ற அந்த நான்கு விண்வெளி வீரர்கள் இந்த சர்வதேச ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உள்ள வருவாங்க. இது அதற்கப்புறம் புதன்கிழமை போல அவர்கள் மீண்டும் பூமி திரும்புவதற்கான பணிகள் நடைபெறும். அதாவது இந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய ஆகிய இருவரும் மற்றும் இன்று பூமியிலிருந்து விண்ணுக்கு சென்ற அந்த அதில் இருக்கக்கூடிய இருவரும் தற்போது பூமிக்கு செல்வதற்கான திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் புதன்கிழமை போல பூமிக்கு திரும்புவதற்கான திட்டமிடல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு பேரும் புளாரிடா பகுதியில் அவர்கள் தரையிறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே தற்போது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த திட்டங்களில் திட்டங்கள் தான். இது இறுதி நிமிடங்களில் இது மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஆனால் தற்போது செய்திருக்கக்கூடிய திட்டத்தின்படி அவர்கள் புதன்கிழமை மீண்டும் பூமிக்கு திரும்புவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முகிலன்.